ஹலோ வீவர்ஸ், கன்னிராசி நேயர்களுக்கு ஆனி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களை கன்னிராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுதா அப்படிங்கறத தான் நம்ம டீட்டெயிலா முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த 2 மாத காலமாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது பண ரீதியாக கைக்கு வராமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம செலவுகளானது ஏகப்பட்டதாக வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக மருத்துவ செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த கடைசி 25 நாட்களிலாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் அமைய போகிறதா, நீங்க நினைச்சது நடக்குமா, தொழில முன்னேற்றமானது ஏற்படுமா, குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கடந்த சில மாதங்களாக இது மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு உங்களுக்கு வரப்போகின்ற இந்த ஆனி மாதம் சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசையால எல்லாமே இனி நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனி மாதத்துடைய கடைசி 25 நாட்களான 20/6/2024 இருந்து வரப்போகின்ற 16/7/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால தான் பல முக்கியமான திருப்பங்களை பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. இது நல்லதை கொடுக்க போகுதா கெட்டதை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களை ஆனி மாதத்துடைய கடைசி 25 நாட்களை வைத்து கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் தொழில் ஸ்தானத்துல சூரியன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிப்பது யோகமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் செயல்படுவதால பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த ஆனி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது கன்னிராசி நேயர்களுக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. புகழ் பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார். தடுமாற்றம் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். தன வரவானது திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு சனியுடைய வக்ரத்தின் மூலமாக ஆனி மாதம் 5ஆம் தேதி கும்பராசியில சனி வக்ரம் பெற்று நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது உங்களுடைய கன்னிராசிக்கு 5 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி. அவர் இப்போது வக்ரம் பெறுகின்ற இந்த நேர காலத்துல எதிர்பாராத மாற்றங்களானது ஏராளமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு பிள்ளைகளின் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. குடும்பத்துல அவ்வப்போது விரயங்களானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க கொடுங்க. அதாவது வருமானத்தை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கக்கூடும். எனவேதான் கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவைப்படுகின்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது, எது நமக்கு அத்தியாவசியம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு செலவு பண்ணுவதன் மூலமாக சில பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கலாம். அதே நேரம் கல்யாண கனவுகள் நினைவாக போகிறது. கன்னிராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டே இருக்கங்க, ஆனா எனக்கு எதுவுமே சாதகமாக நடந்து முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற, அதாவது இந்த ஜூன் 20ஆம் தேதிக்கு மேல நீங்க தாராளமாக செயல்படுத்திட்டு பார்க்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ப ஒரு நல்ல வரனானது சாதகமாக அமையக்கூடும். இரு வீட்டாருக்குமே பிடிக்க கொடுங்க. தொழில்ல தொல்லை தந்தவர்கள் விலகி செல்வார்கள். வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனையானது கொஞ்சம் மேலோங்கி காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. எதிரிகளுடைய பலமானது குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கிய தொல்லையானது அவ்வப்போது உண்டாகலாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கன்னிராசி நேயர்களுக்கு தலைவலி போன்ற பிரச்சனைகள்ல சிக்கி ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாதிப்பு அடைவீர்கள். அதே போல கண் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாவாமல் பார்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக மருத்துவ செலவுகளும் குறைய ஆரம்பிக்குங்க. ஆனி மாதம் 12ஆம் தேதி கடக ராசியான லாபஸ்தானத்திற்கு புதன் செல்ல போகிறார். இதன் மூலமாக உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது யோகமான நேரமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. இத்தனை நாட்களாக பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்தீங்க இல்லையா, இந்த ஒரு நிலையானது மாறி ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறது. தொழில புதிய மாற்றங்களை செய்ய முன் வருவீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்துல உயர் பதவி மட்டுமல்லங்க, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறிகளும் கிடைக்க கொடுங்க. கொடுத்த கடனானது வசூலாகக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஆனி 23ஆம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார் இல்லையா, இதன் மூலமாக கன்னி ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். இவர் தற்போது லாபஸ்தானத்திற்கு வருகின்ற இந்த நேரமானது நல்ல சம்பவங்கள் நிறைய நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக கன்னிராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. கொடுக்கல் வாங்கலானது ஒழுங்காகும், வருமானமானது உயர ஆரம்பிக்குங்க. வருங்காலத்தை பற்றிய பயமானது நீங்க ஆரம்பிக்குங்க. ஓரளவுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அடுத்து நம்ம இதெல்லாம் செய்யணும், இப்படி செஞ்சா தொழில மாற்றம் கிடைக்கும், இதன் மூலமாக நம்முடைய வருங்காலத்துல நம்ம பணத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் வகுத்து செயல்படுவீர்கள். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெற்று மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தற்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தற்போது குருவுடைய அமைப்பானது சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த நேர காலத்துல உங்களுக்கு எளிதாக பார்த்தீங்கன்னா திருமணமானது அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சாதகமாக பார்த்தீங்கன்னா உடனடியாக நடந்து முடியுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய வீடு வாங்குதல், வீடு கட்டுதல் போன்ற இடம் வாங்குவது போன்ற எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க முடிவெடுக்க கூடாதுங்க. இப்போ ஒரு நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா எல்லா ஆவணமும் கரெக்டா இருக்கா, 1க்கு 2 பேர்கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட நமக்கு அனுபவம் இருக்கக்கூடியவர்களிடம் காட்டலாம் அப்படின்னு காட்டி அவங்க கிட்ட இருந்து சில சஜஷன் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னா மட்டும் நீங்க வீடோ இல்லைன்னா நிலமோ வாங்குங்க. இல்லைன்னா இந்த நேர காலத்துல கொஞ்சம் தவிர்த்து அந்த விஷயங்கள்ல இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களையும் சிரமங்களையும் வருகின்ற வருங்காலத்துல பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஆனி 27ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இதுவரை அஷ்டமத்துல சஞ்சரித்து வந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு உருவாக்குகிறார். இதன் விளைவாக மங்கள ஓசையானது மனையில் கேட்கக்கூடிய வாய்ப்பானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டு இருக்கின்ற கன்னிராசி நேயர்களுக்கு தான் தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதிகமாக திருமணத்திற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ப ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் வெளி வட்டாரங்கள்ல கன்னிராசி நேயர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. வருமானமானது எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கலாம். நில பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரக்கூடும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் ஆதரவோடு நல்ல மாற்றங்களும் வந்து சேரும். உடல் நலம் சீராகும். சகோதர வர்க்கத்தினரால் நன்மைகளானது கிடைக்கக்கூடும். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமானது இதுவாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக பெரிதளவுக்கு லாபத்தை காணப்போகிறார்கள்.
உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு எல்லாமே தானாகவே வந்து சேரும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்களானது வரலாம். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவானது ரொம்பவே திருப்தியை பெற்று தரக்கூடுங்க. பெண்களுக்கு தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கு. வருமானமானது உயரக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே இருந்து கொண்டு இருந்த அனைத்து பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி பலன்களானது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 23, அதே போல ஜூலை மாதத்துல 3, 4, 8, 9 மற்றும் 12, 15ஆம் தேதி சிறப்பான அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல நீங்க எது வேண்டுமென்றாலும் செய்யலாம். உங்களுக்கு அது எல்லாமே முழுமையாக நல்லபடியாக நடந்து முடியுங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே நீங்க விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற திருமந்திரத்தையும் உச்சரித்துக்கோங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.